துலாம் ராசிக்காரர்கள் எல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி ராசிக்காரர்கள் ஏழாம் வீட்டிலே சுக்கிர பகவான் வரும் பொழுது மனைவி இடத்திலே பிரச்சனை உருவாகும். மனைவி நீங்களும் பிரியக்கூடிய ஒரு நேரம் இது. என்னடா ஒன்று எட்டுக்குடையவன் ஏழாம் வீட்டில் ராசியாதிபதி எனும் பார்வையில் எடுத்தால் ஒன்று கூடிய சூ சுக்கிர பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பதால் காதல், இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று எட்டுக்குடையவர் ஏழாம் வீட்டில் வரும்பொழுது இந்த பரஸ்பர புரிதல் என்பது உங்களுக்குள்ளே ஏற்படும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்கள் எல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? ஒன்று எட்டுக்குடைய சுக்கிரன் ஏழாம் வீட்டிற்கு வருகிறார். இது நல்ல நேரம் அல்ல. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப மோசமான நேரம். இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குகின்ற இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நன்மைகளை தரப்போவது இல்லை. ஏற்கனவே ஒரு சிம்மத்தில் வந்து கேது உட்கார்ந்து நீங்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் தண்டனை தருவார் நான் சொல்லியிருந்தேன். உங்களை வான் பண்ணியிருந்தேன். மேஷ ராசிக்காரங்களுக்கும் இதே தான் வான் பண்ணியிருந்தேன். துலாம் ராசிக்காரர்களுக்கும் இதே தான் வான் பண்ணியிருந்தேன். கேது மாதிரி ஒரு ஆள்கிட்ட தப்பிக்கிறதெல்லாம் உலகமாக கஷ்டம். யாரையேனும் நீங்கள் காயப்படுத்தி இருந்தால் நீங்களாக சென்று அதற்குரிய பரிகாரங்களை செய்து கொள்வது நல்லது. ஆனால் அதர்வைஸ் கேது தரும் தண்டனை மிக கொடூரமானதாக இருக்கும். அதை நான் உங்களை பயமுறுத்துறதுக்கு சொல்ல, துலாம் ராசிக்காரர்கள் ஏழாம் வீட்டிலே சுக்கிர பகவான் வரும் பொழுது மனைவி இடத்திலே பிரச்சனை உருவாகும். மனைவி நீங்களும் பிரியக்கூடிய ஒரு நேரம் இது. என்னடா ஒன்று எட்டுக்குடையவன் ஏழாம் வீட்டில் இருக்கிறான். ஆறாம் வீட்டிலிருந்து எட்டுக்குடையவன் ஆறாம் வீட்டிலிருந்து சூப்பராக இருந்த பீரியடு வேற. ஒரே எட்டுக்குடையவன் ஏழாம் வீட்டில் இருக்கும்போது மனைவியுடனான பிரிவு உண்டாக்குவார். ஆன் the other end ஏழாம் இடம் என்பது காதல், ரொமான்ஸு போன்ற விஷயங்கள்லாம். ராசியாதிபதி எனும் பார்வையில் எடுத்தால் ஒன்று கூடிய சூ சுக்கிர பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பதால் காதல் வரும். உங்களுக்கு வந்து புதிய இப்போ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மேரேஜ் மேட்சிங்லாம் ஓகே ஆகும். நீங்கள் பொண்ணு பார்க்குற விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் கல்யாணம் ஆனவர்களுக்கு மனைவியுடன் சந்தேகங்கள் ஏற்படும். என்ன பண்ண, போக்குவரத்தா என்ன பண்ணுற, நீ வந்து என்ன செலவு பண்ணுற போன்ற விஷயங்கள்லாம் சண்டை வரும். Be clarity in your business. Be clarity in your business. எனக்கும் என் மனைவிக்கும் பிரச்சனை வந்தபோது நான் செஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பண்ணுங்கள். வென்னவர் ப்ராப்ளம் வரும்பொழுது எல்லா ஃபோனையும் லவுட் ஸ்பீக்கரில் பேசுங்க. எல்லா ப்ராப்ளத்தையும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தீங்கன்னா ட்ரஸ்ட் தன்னால் வரும். நம்பிக்கை நாம் தான் உருவாக்க வேண்டும். கிரகங்கள் நம்ம மேலே ஒரு கெட்ட சேற்றை வாரி இறைக்குதுன்னா அதுலேருந்து நம்மளுடைய ஸ்லோ அண்ட் ஸ்டடி, நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ் மூலம் தான் நம்பிக்கை வரும். நம்பிக்கை என்ன நம்பு அப்படின்னா யாரும் நம்ப மாட்டாங்க. நம்மளுடைய நம்ம கூடவே இருந்து நம்மளை பார்த்து ஓகே கரெக்டாக தான் இருக்கும் மனசுக்கு தோணணும். அப்போ தான் அந்த நம்பிக்கை வரும். அந்த மாதிரி ஏழாம் வீட்டிலே வரக்கூடிய சுக்கிரன் ரெண்டு பலன்களை தருவார். ஒன்று, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நல்லது தருவார். கல்யாணம் ஆனவங்களுக்கு சந்தேகத்தை உருவாக்குவார். ஏன்னா எட்டுக்குடையவனாக செயல்படுவார்.
ஆனால் அந்த அதரன் சுக்கிரனுக்கு கெடுக்க தெரியாது. ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு அசுரகுரு, ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் உங்களுடைய ராசிநாதன். அதனால பெரிய பிரச்சனைகள் எதுவும் தரமாட்டார். ரொமான்டிக்கான ஒரு மாதம். ஸோ நிறைய பேசிப்பீங்க. நீங்களும் உங்கள் மனைவியும் உட்காந்து என்னென்ன தவறெல்லாம் நடந்தது நம்ம வாழ்க்கையில், இது வரைக்கும் நம்ம கடந்து சென்ற பாதை என்ன, இதெல்லாம் பேசி உங்களுக்குள்ள ஒரு முடிவுக்கு வருவீங்க. அது ஒரு எமோஷன் ஃப்ரீ டேன்னு ஒரு டேவை கிரியேட் பண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் யார் யார் என்னென்ன தப்பு பண்ணீங்க, நீ இந்த நேரத்தில் இப்படி சொல்லியிருக்கக்கூடாது, நீ என்ன இப்படி கிண்டல் பண்ணது எனக்கு ஹர்ட்டிங்காக இருந்துச்சு, நீ இப்படி சொல்லியிருக்கக்கூடாது, நான் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, ஆச்சா போச்சா, நீங்கள் ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசிட்டீங்கனாலே பாதி ப்ராப்ளம் சால்வ். உலகத்தில் நண்பர்களே ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், கணவன் மனைவி உறவு என்பது என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. சொல்லுங்கள், அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம சதீஷ்ட கேட்டால் அழகாக ஒன்று சொல்லுவார், இல்லை இல்லை மனைவினா எனக்கு யார் தெரியுமா, மனைவினா எனக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க, நான் என்ன வேணால் செய்யலாம் என்றெல்லாம் நீங்கள் நினைக்காதீர்கள். அப்படிலாம் ஒன்று கிடையவே கிடையாது. மனைவி என்பதும் கணவன் என்பதும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் என்பதை முதலில் மனதில் கொள்ளுங்கள். நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருக்கீங்கன்னா நல்ல ரூம்மேட்ஸ், அவ்வளோதான், அவ்வளவே தான். அது அந்த அதை அதை தாண்டி ஒரு பாகம் நீங்கள் யோசிக்கக்கூடாது. யாரும் இங்கே யாருக்கும் சொல்லவும் கூடாது, அவங்க கேட்கவும் தேவையும் கிடையாது. இந்த ஒரு ரூம்மேட்ஸ் லைஃப் மாதிரி தான். ஸோ அப்போது இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று எட்டு கூடியவர் ஏழாம் வீட்டு வரும்பொழுது இந்த பரஸ்பர புரிதல் என்பது உங்களுக்குள்ளே ஏற்படும். இப்போ நீங்கள் போயிட்டு உங்கள் மனைவியை அடிச்சிட்டிங்க, உங்கள் மனைவிட்டுக்கு உங்களுக்கும் சண்டை, அடிக்கலை சண்டைன்னு வச்சுக்கோங்க. இதை போய் உங்கள் சித்தப்பாட்ட சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன சொல்லுவார்? மனைவி கூட சண்டை போட்டு அவள் பெரிய எவ்வளோ அவ ஆ அவளை இப்படி தான் வைக்கிறதா, நீ கேட்குற கேள்வி வந்து தவறு, நீ வந்து இப்படி கேளு, இப்படி ஹார்ஷாக கேளு, அவங்க குடும்பத்தை பற்றி நமக்கு தெரியாதா என்றெல்லாம் கேட்பார். நீங்கள் அதை அப்படியே கொண்டாந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா நாளைக்கு ஆக வேண்டிய டைவர்ஸ் இன்றைக்கி ஆயிரும். ஏன்னா சித்தப்பா சித்திட்டு அப்படி பேசினார், சித்தி கேட்டுக்கிட்டாருன்னா அது அவங்க ஜென்ரேஷன், அது அவங்களுக்குள்ள உள்ள அண்டர்ஸ்டாண்டிங், அது அவங்களுடைய சாப்டர்ஸே வேற. சி உலகத்தில் நண்பர்களே, நம்ம எல்லாம் இந்த ஹாலில் உட்காந்து தான் பரீட்சை எழுதிட்டு இருக்கோம். அப்போது ஒருத்தர் லைஃப்பை பார்த்து ஒருத்தர் காப்பி அடித்து என்றைக்கும் முன்னுக்கு வந்திருக்கலாமே, ஏன் முன்னுக்கு வர முடியல? ஏன் முன்னுக்கு வர முடியலன்னா மகாத்மா காந்திகிட்ட கேட்ட கேள்விகள் வேற, அப்துல் கலாம்கிட்ட கேட்ட கேள்விகள் வேற, அவர் சொன்ன ஆன்சர்ஸ் வேற. அவருக்கு சின்ன வயசுல அவருக்கு ஸ்கூலுக்கு போகாமல் இருந்திருப்பாரு, அவருக்கு அப்பா அம்மா அனுகிரகம் கிடைச்சிருக்காது. இவருக்கு வந்த கொஸ்டின்ஸ் வேற, அவர் பண்ண ஆன்சர்ஸ் வேற. எனக்கு வந்த கொஸ்டின்ஸ் வேற, எனக்கு வந்த ஆன்சர்ஸ் வேற. என் மனைவி சிந்துக்கு வந்த கொஸ்டின்ஸ் வேற, அவ பண்ண ஆன்சர்ஸ் வேற. இப்படி இருக்கும்போது யாரையும் யாரையுமே ஃபாலோ பண்ண முடியாது. அப்போ சுயசரிதையெல்லாம் படிக்கிற பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லை. சுயசரிதை படிச்சு என்ன ஆகுது? நான் இழந்து போன என் தாய் மாமன் கிடைச்சிருவாரா? இல்லை இழந்து எனக்கு நடந்ததெல்லாம் அவனுக்கு நடந்துச்சா? வீர அலெக்சாண்டருக்கு எனக்கு நடந்ததெல்லாம் நடந்துச்சா? நடக்கலல்ல. அப்புறம் நான் ஏன் வீர அலெக்சாண்டரை ஃபாலோ பண்ணோம்? எப்படி ஃபாலோ பண்ண முடியும்? அப்போது நானும் என் மனைவியை ஒரு அடிச்சுக்கிட்டோம்னா எங்களுக்குள்ள உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் அதை நாங்கள் தான் சரி பண்ணணும். இதை நான் சித்தப்பாவோட கைடன்ஸை கொண்டு வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணேன்னா என்னோட முட்டா போய் உலகத்தில் யாருமே கிடையாது. அப்போது உங்கள் ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை வெளியே தேடாதீங்க, அது கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் அது தவிர சரியாக இருக்காது.
என்பதால் உங்கள் சித்தப்பான்னு கிடையாது, உங்கள் அப்பான்னு கிடையாது, உங்கள் நண்பன்னு கிடையாது, யார்கிட்டையுமே கேட்காதீங்க. ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு ஃபேமிலியில் டிஸ்ட்ராக்ஷன் வரும். டிஸ்ட்ராக்ஷன் வரும் பொழுது நீங்களே உங்கள் பொண்டாட்டிகிட்ட போய் இப்போ என்னன்ற பாமா பாப்பா அப்படி என்னன்ற அப்படின்னா, நீ மட்டும் என்னடான்ற, முடிஞ்சு போச்சு. பத்து நிமிஷம் தான் சண்டை சரியாக போச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து மாசா குடிச்சிட்டு இருப்பீங்க. என் என் குழந்தைலாம் அப்படி தான் சொல்லுவேன் சார், நானும் சிந்துவும் அடிச்சுக்காத ஆள் கிடையாது, ஒரு நாள் அடிச்சுக்காத நாள் கிடையாது. ஆனால் அடுத்த பத்தாவது நிமிஷம் நாங்கள் சேர்ந்துக்குவோம். என் குழந்தைய ஆச்சரியமாக பார்க்கும், உங்கள் சண்டையெல்லாம் ஒரு சண்டையா? அப்படி தான் இருக்கணும். அது நம்மளே சரி பண்ணிக்கணும். இன்னொரு ஆள் வரும்போது தான் பிரச்சனை வரும். துலாம் ராசிக்காரர்கள் மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். ஏழாம் வீட்டிலே சுக்கிரன் வருகிறார். சுக்கிரன் வர்றது காதலை உண்டு பண்ணும். அதனால் உங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் காதலுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறவங்களும் மிக அற்புதமான காலம். கல்யாணம் ஆனவங்களுக்கு ரொம்ப டஃபஸ்ட் பீரியடாக இருக்கும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. துலாம் ராசிக்காரர்கள் ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, சிங்கப்பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க, இவரை வந்து பிடிங்க, ரங்கநாத பெருமாளை பிடிங்க, சுக்கிரனுடைய அதி அதிதேவதையாகப்பட்ட லக்ஷ்மியை பிடிங்க. கஞ்சனூர் போயிட்டு வாங்க. கஞ்சனூர் போனால் சுக்கிர பகவானுடைய ஸ்தலம் கஞ்சனூர். கஞ்சனூர் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். வெள்ளி சுக்கிர வித்தகவேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே. அடிக்கடி சுக்கிர சுக்கிரம் சுக்கிரதேவாய நமஹ, சுக்கிரதேவாய நமஹ, சுக்கிரதேவாய நமஹ வேண்டிக்கிட்டே இருங்க. வெள்ளை மலர்கள், மல்லிகை மலர்களால் லக்ஷ்மியை அலங்காரம் பண்ணி வெளிப்பட கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா, இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் இப்பொழுது கிளைகள் துவங்கப்பட்டிருக்கிறது. மலேசியாவால் மக்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. வார வாரம் உங்களை சந்திக்கிறேன். மலேசியா வருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.